மாலை வணக்கம். இதுவரைக்கும் என்னை ஆதரிக்கும் அனைத்து சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு வணக்கம். இன்று தலைப்பு ஐஏஎஸ் ஆவது எப்படி, நாம் என்ன செய்ய வேண்டும், அதனுடைய இரண்டாவது பாகம். நிறைய மாணவர்கள் எனக்கு பதில் கேட்டு எனக்கு வாழ்த்து தெரிவித்து அனுப்பியிருந்தீர்கள். இன்று தான் எனக்கு டைம் கிடைத்தது, நான் பதிவிடுகின்றேன். வாழ்க்கையில் நடக்காத ஒன்றை நடத்துவதற்காக இந்த தேர்வு மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகிறது. ஒரு சிறப்பான தேர்வாகும். நான் இதற்கு முன்பு வீடியோவில் நான் பதிவிடும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் திரு வி பி சிங் அவர்கள் பிரதம மந்திரியாக வந்தார். அதற்கு முன்பு ஜனதாதள் கவர்மெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வரும்போது எழுபத்தி ஒம்போதிலே மண்டல் கமிஷன் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் அன்றைய திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள். காங்கிரஸ் இதுவரைக்கும் எத்தனையோ ஆண்டுகள் ஆண்டு இருந்தாலும் இதை செய்யவில்லை. எதை செய்யவில்லை என்றால் ஓபிசி பிரிவினருக்கு எஜுகேஷனில் வரல, வேலை வாய்ப்பதில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேயும் அளிக்கப்படவில்லை. அப்போ நான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மொரார்ஜி தேசாயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதிலே பிபி சிங்கும் அதே ஜனதாதள் மத்திய அரசாங்கத்தில் வரும்போது இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றனர். இந்த திட்டத்தை செயல்படுத்தும் நோக்கம், எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்தியாவில் எந்த ஜாதியில் இருந்தாலும் அனைவருக்கும் மத்திய அரசாங்கத்திலே உயர்ந்த பதவியிலே ஐஏஎஸ் என்று கனவு காணும் இந்த பதவியிலே அவர்கள் வருவதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த சட்டம். மண்டல் கமிஷன் என்ற பிபி மண்டல் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்டது. எண்பதில் எழுபத்தி ஒம்போதில் இதை செயல்படுத்த பிபி சிங் முயன்றார். அதே போல் ஆகஸ்ட்டு பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த மண்டல் கமிஷன் அமல்படுத்தப்பட்டது.
ஓபிசி கேடருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் என்ற வீதம், இருபது சதவீதம் எஸ்டி கம்யூனிட்டிற்கும் எஸ்சி கம்யூனிட்டிக்கும், எஸ்டி கம்யூனிட்டிற்கு த்ரீ சதவீதம், அதுபோல் ஒரு திட்டத்தை அந்த மண்டல் கமிஷன் மூலமாக அறிவிக்கப்பட்டது. மண்டல் கமிஷன் எடுத்துக்கொண்டது வந்தது பொதுவாக அதர் பேக்வேர்டு கிளாஸ்க்காக. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அதர் பேக்வேர்டு கிளாஸு நிறைய பேர் இருக்கின்றாங்க. அவங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கவில்லை என்றதுக்காக அன்றைய பிரதமர் விஸ்வநாத் பிரதாப் சிங்கு இதை பார்லிமெண்டத்திலே கொண்டு வந்து சட்டமாக இயற்றினார். அதுதான் அந்த கமிஷன். இப்போது ஐஏஎஸ் படிக்கும் மாணவர்களுக்கு என்ன சொல்ல போகின்றேன் என்றால், நீங்கள் உங்களுடைய கனவு இதில் இது பட்டம் அல்ல, இது படிப்பல்ல, ஒரு பணி என்று முன்பு வீடியோவில் சொல்லியிருக்கின்றேன். ஏனென்றால் கஷ்டப்பட்டு நிறைய படிக்கிறவங்க, நிறைய நாலேஜ் உள்ளவங்க தான் இந்த ஐஏஎஸ் படிக்க முடியும். அனைத்து துறைகளிலும் நீங்கள் சிறப்பாக வர முடியும். யார் எது கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். அது ஒரே ஒரு post civil service Union Public Service Commission தயார் செய்வர் மட்டுமல்லாக தான். மற்ற எவர் எவராலையும் அதை போல் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கும் ஸ்டேட்டு மாநில அரசாங்கத்துக்கும், மாநில அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா T N P S C Tamil Tamil Nadu Public Commission அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஸ்டேட் கமிஷன் இருக்குது. ஆக்சுவலி இந்த எக்ஸாம் ஐசிஎஸ்சி பிரகாரம் சொல்லியிருந்தேன். இரண்டு லெவல் ஸ்டேட் வந்து சென்ட்ரலில் இது தேர்ந்தெடுக்கிறாங்க. சென்ட்ரலில் தேர்ந்தெடுக்கிறது based on the cadre mark base பண்ணி ஒரு ஸ்டேட்டில் அவங்க ப அவங்க படித்த ஸ்டேட்லேயே பிறந்த ஸ்டேட்லேயே கிடைக்கும். அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் வாய்ப்புகள் கிடைக்கும். மத்திய அரசாங்கத்தில் அவங்க ஒர்க் பண்ண வேண்டியது தான், ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். இதுதான் இந்த ஐஏஎஸ்னுடைய முக்கியமான பதவி. இந்த ஐஏஎஸ் வந்து ட்ரைனிங் முடிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கில் எங்கன்னா முசோரி, அது வந்து உத்தரப்பிரதேஷில் இருக்குது. அங்கே தான் ட்ரைனிங் நடக்கும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கடுத்து ஐபிஎஸ் எங்கன்னா நேதாஜி சுபா சுபாஷ் சந்திரபோஸ் ஐபிஎஸ் அகாடமி எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் இருக்குது. இது ரெண்டு மட்டும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் படிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதையுமே இந்த காலத்தில் வேலை வாய்ப்பு என்பது பல துறைகளில் இருக்கின்றது. அரசு துறை தான் அது, மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், நம்ம முயற்சி செய்யலாம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுந்துவிடும். முயன்றால் முடியாதது எதுவுமே கிடையாது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவதற்கு. இன்றைய கால சில்ற மாணவர்கள் படிக்கும்போது கவனத்துடன் படித்து நோட்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறாம் வகுப்பிலிருந்து இருக்கக்கூடிய சயின்ஸு புக்கும் சோஷியல் புக்கும் சமூக அறிவியல் புக்கும் மேக்ஸ்லாம் நிறைய நல்லா படிக்கணும். சிபிஎஸ்சியும் படிக்கணும், ஸ்டேட் போர்டும் படிக்கணும். படித்து நோட்ஸ் எடுத்துக்கணும், தானாக நோட்ஸ் எடுத்துக்கணும். அதை எடுத்து கேதர் பண்ணிக்கிட்டு டிகிரி நீங்கள் படிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எலிஜிபிள் என்னன்னு சொன்னால் டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி உங்களுக்கு தேவை. அந்த டிகிரி முடித்தாக்கா இருபத்தோரு வயசில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இருபத்தி இருபத்தோரு வயசில் நீங்கள் எலிஜிபிள் ஆகும்போது அதற்கு முன்னாடி ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்கன்னா இந்த டேட்டெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். எந்தெந்த டேட்டில் கால்பர் பண்ணுவாங்க, எப்போ நடக்கணும். January fourth week every year call for பண்ணுவாங்க. அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ நடக்குன்னா மே லாஸ்ட் வீக்கு எக்ஸாம் நடக்கும். அதனுடைய ரிசல்ட்டு எப்போ வரும்னா ஜூன் செகண்ட் வீக்கில் ரிசல்ட் வந்துடும். மெயின் எக்ஸாம் எப்போ நடக்குன்னா இது வந்து ஆகஸ்ட்டு ஃபோர்த் வீக்கில் நடக்கும். அந்த மெயினுடைய ரிசல்ட்டு எப்போ வரும்னா நவம்பரில் வரும். நவம்பரில் வந்த பிறகு இன்டர்வியூக்கு டெல்லி கூப்பிடுவாங்க. அங்கே சென்ட்ரு அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க, அக்கமடேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்து ஆகும் இன்டர்வியூ முடிச்சுட்டு ரிசல்ட் வரத்துக்கு. இதை போல் மூணு ப்ராசஸில் இந்த civil service exam, Union Public Service come Commission exam மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்றது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி என்று சொல்லலாம். அதுக்கு அடுத்தாற்போல் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் படிக்கணும் போகணும் ஓகே. இருபத்தெட்டு பாடங்கள் உள்ளன. அந்த இருபத்தெட்டு பாடங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ஷனல் துறைகள், ஆப்ஷனல்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்ஷனில் நீங்கள் எது வேணாலும் மெயின் எக்ஸாம் எடுக்கலாம். மெயினில் ப்ரிலிமினரி வந்து டூ பேப்பர் எழுதணும். அடுத்து வந்து மெயினில் ஒம்பது பேப்பர் எழுதணும். இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு மார்க் இரநூத்தி ஐம்பது மார்க் இருக்குது. இதை பற்றி அடுத்த வீடியோவில் தெளிவாக நான் போடுகின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஒன்று, category two, category three, category ஃபோர்னு வருது. கேட்டகரி ஒன்றுனா என்ன சொல்லணும்னா எந்தெந்த கம்யூ கம்யூனிட்டி எப்படிலாம் அப்பியர் ஆகலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபார்வர்டு கம்யூனிட்டி, அவங்க யார் வருவாங்கன்னா எத்தி அவங்க வந்து எல்லா ஃபார்வர்டு கம்யூனிட்டிலையும் இருக்கிறவங்க அட்டன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மொத்த அட்டம்ப்ட்ஸே பார்த்தீங்கன்னா அட்டம்ப்ட்னா எழுதக்கூடியது ஆறு அட்டம்ப்ட்டு. எந்த வயசில் அவங்க வந்து எழுத ஆரம்பிக்கலாம்னா இருபத்தோரு வயசில் அவங்க எழுத ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த அட்டம்ப்ட்டை எப்போ அவங்க முடிக்கலான்னாக்கா முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே முடிச்சிடணும். ஸோ இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே ஃபார்வர்டு கம்யூனிட்டி ஜென்ரல் கேட்டகரி உள்ளவங்க இந்த தேர்வு எழுதுனா ஆறு அட்டம்ப்ட் எழுதலாம். அதுக்குள்ளே செலக்ட் ஆனாச்சு, இல்லைனா கிடையாது. இதுதான் அவங்களுடைய சலுகைகள். அதுக்கடுத்து ஓபிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய அதர் பேக்கர்டு காஸ்ட்டு கிரிட்டீரியா, அவங்களுக்கு எத்தனை அட்டம்ப்ட்னா ஒம்பது அட்டம்ப்ட் இருக்குது. ஆனால் எத்தனை ஆண்டுகள் எழுதலாம்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எழுதலாம். மொத்தம் ஒம்பது அட்டம்ப்ட்டு தான். அந்த ஒம்பது ஒம்பது அட்டம்ப்ட்டில் அப்பியர் ஆகலாம். அதுக்குள்ளே நீங்கள் அப்பியர் ஆகி உங்களுடைய Selection preliminary and secondary main and interview board என்று நீங்கள் பதவிக்கு வரலாம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் எலிஜிபிள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று தான். அடுத்தது மூணாவது கேட்டகரி, அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய category S C and S T, schedule caste and schedule tribe. அவங்களுடைய க்ரிட்டீரியா பார்த்தீங்கன்னா வந்து நோ ஏஜில் வந்து பார்த்தீங்கன்னா attempt, no limitation of attempt. அவங்களுக்கு வந்து ஏஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா முப்பத்தேழு வயசு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இருபத்தி ஒரு வயசுலேருந்து எத்தனை அட்டம்ப்ட் வேணாலும் எழுதலாம். அவங்களுக்கு இந்த அட்டம்ப்ட் தான் நீங்கள் எழுதணும்னு கட்டாயம் கிடையாது. இதுதான் வந்து எஸ்சி எஸ்டிக்குள்ள உள்ள பகுதி பார அட்டம்ப்ட் கொடுத்துருக்குறாங்க, பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்குறாங்க மத்திய அரசாங்கத்தில் இந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில். ரிலாக்ஸேஷன் ஏஜ் வந்து இருக்குது, அவங்களுக்கு லிமிட் இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டூ வயசு வரைக்கும் எழுதலாம். ஆனால் இதுதான் அவங்களுடைய முக்கியமான வந்து ஒரு சாராம்சம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நாப் ஃபார்ட்டி டூ வயசுன்னு சொல்லக்கூடியது வந்து அது வேறு கேட்டகரி. ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு மத்திய அரசாங்கத்தில் ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போஸ்ட் போடணுன்னா முப்பத்தேழு வயசு. ஆனால் அட்டம்ப்ட் வந்து லிமிட்டேஷன் கிடையாது. அவங்க இருபத்தி ஒரு வயசுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தேழு வயசுனாக்கா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அட்டம்ப்ட் கூட எழுதலாம். அதுக்குள்ளே அவங்க செலக்ட் ஆகலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு முக்கியமான பிரிவு இருக்குது. ஒரு எந்த வழியில் நமக்கு இருந்தால் அந்த வழியில் நமக்கு பதவி கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், பர்சன்ஸ் வித் பெஞ்ச் மார்க் அப்படின்னா டிசபிலிட்டிஸ், அவங்க காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, உடம்பு கால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா பிடபிள்யூபிடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, person with bench mark disabilities. இது ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அதில் ஜென்ரல் கேட்டகரிக்கு வச்சுருக்காங்க, ஓபிசி வச்சுருக்காங்க, எஸ்சிக்கு வச்சுருக்காங்க, எஸ்டிக்கும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு இதை போல் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வருஷம் இது வரைக்கும், நாற்பத்தி ரெண்டு ஏஜ் வரைக்கும் அவங்க எழுதலாம். ஆனால் அவங்களுக்கு எத்தனை அட்டம்ப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைன் அட்டம்ப்ட்டு. யாருக்கு? அவங்களுக்கு ஓபிசி கேட்டகரிக்கு. அங்கே என்ன பார்த்தோம் ஃபஸ்ட்டு ஓபி இது சாரி ஜென்ரல் கேட்டகரியில் ஆறு அட்டம்ப்ட் தான். ஆனால் இங்கே நாற்பத்தி ரெண்டு வயசு இந்த எந்த பர்சன்னா பிடபிள்யூபிடி அப்படின்னா பர்சன் வித் பெஞ்ச் மார்க்கு டிசபிலிட்டிஸில் அவங்களுக்கு வந்து இவ்வளோ அட்டம்ப்ட் இருக்குது, ஒம்பது அட்டம்ப்ட் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி. எஸ்சி எஸ்டிக்கு எத்தனை அட்டம்ப்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஓபிசின்னு சொல்லிடுறேன். ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு. அந்த வயசுக்குள்ளே எத்தனை அட்டம்ப்ட் எழுதலாம்? ஒம்பது அட்டம்ப்ட் எழுதலாம். இதை போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு, அவங்களுக்கு அன்லிமிட்டெட் அட்டம்ப்ட்.
அவங்க வந்து எத்தனை வேணாலும் எழுதலாம். இதுதான் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் விகிதாச்சாரப்படி பாப்புலேஷன் படி இது கொடுத்துருக்குறாங்க. எனவே சமூகத்தில் எந்த நிலையில் இருப்பவரும் கனவு காணக்கூடியதாக மட்டுமல்ல, எல்லோரும் சமூக பின்னணியில் இருந்து வெற்றி பெற முடிவு முடிவதாக உள்ள ஒரு தேர்வு தான் இந்த ஐஏஎஸ் தேர்வு. யார் எந்த ஜாதியில் பிறந்தாலும், எந்த இடத்துல பிறந்தாலும், எந்த மாநிலத்தில் பிறந்தாலும், எந்த மொழியாக இருந்தாலும் நாம் ஐஏஎஸ் தேர்வு எழுதலாம். இதுதான் என்னுடைய பதிவு. இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். எப்படி சார் இந்த சொன்னீங்க பர்சன் வித் பெஞ்ச் மார்க்கில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மதுரையில் இருந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஆக்சுவலாக வந்து கண் பார்வையற்றவங்க அவங்க கண் பார்வையற்றவங்க அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் எழுதி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எழுத ஆரம்பித்தாங்க. நாலு அட்டம் நாலாவது அட்டமட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க வந்து ஐஏஎஸில் இரநூத்தி எண்பத்தாறாவது ரேங்கை தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்களுடைய பெயர் தான் பூர்ணசுந்தரி. இந்த பூர்ணசுந்தரி ஐஏஎஸை தேர்ந்தெடுக்கப்பட்டு கலெக்டராக மாவட்டமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்ப பின்னணி ரொம்ப ஏழ்மையான குடும்ப பின்னணி இருந்தாலும் அவங்க எப்படி சார் படிச்சிருப்பாங்க கண்ணு தெரியாதவங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சில நண்பர்கள் ஒரு சில பேர் இருக்கிற மெட்டீரியல் இந்த யூபிஎஸ்சியுடைய நோட்ஸை ஆடியோ பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆடியோ படித்து அவங்க ஐஏஎஸ் தேர்வில் நாலாவது அட்டம்ப்டில் ஒரு மிகுந்த மௌர மவுண்ட் எவரெஸ்ட்டை விட ஒரு சிகரத்தை அடைஞ்சிருக்காங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. முயற்சி திருவினை ஆக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயன்றால் முடியாதது எதுமில்லை. Everything possible, nothing impossible. நானும் ஒரு ஓல்டு யூபிஎஸ்சி மாணவர். நைன்டீன் நைன்டி எயிட்டில் நான் மெயின் சென்றவர். அந்த காரணத்தால் இந்த படிப்பினுடைய சாராம்சம் எனக்கு எல்லாமே தெரியும். எது வென்றாலும் இதுக்கு சம்மந்தமாக கேளுங்கள், உங்களுக்கு தருகின்றேன். இதை பிடிச்சிருந்தால் என்னை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.